திருடர்களை பிடிக்கிறதின் ஊடாக, கொள்ளையடிக்கிறதை நிறுத்துவதின் ஊடாக, நீங்கள் சொல்றது போல வீண் வீண் செலவுகளை நீங்கள் நிறுத்திருக்கிறீங்கன்னு சொன்னால், கடந்த ஒரு வருடமாக நீங்கள் சேகரித்த அந்த நிதி எங்கே? இவ்வளோ ஊழல் மோசடிகளை நாங்கள் வெளிப்படுத்தி எங்கள் மீது மக்கள் நம்பிக்கை வைத்தபடியினால்தான் மட்டக்களப்பு மாவட்டத்திலே அதிகூடிய வாக்குகளை எனக்கு இந்த வரலாறிலே மக்கள் தந்தார்கள். எங்களுடைய மக்கள் கடந்த காலத்திலே சரியான தீர்மானங்களை எடுத்திருந்தார்கள், விழிப்பாக இருந்திருந்தார்கள். நாட்டிலே தற்பொழுது ஒரு திரைப்படம் போலதான் நாடு நடாத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் நீங்கள் செய்தியிலே பார்த்தால் யாராவது ஒருவரை கைது செய்ததாக ஒரு செய்தியை காணலாம். யாராவது ஒருவர். அதை பார்த்தால் எங்களுடைய மக்களும் திருடர்களை கைது செய்கிறார்கள், இல்லாவிட்டால் திருடர்களை சிறையிலே அடைத்து விடுறார்கள் என்று சந்தோஷப்படுறார்கள். எங்களுக்கும் சந்தோஷம்தான். மட்டக்களப்பு மாவட்டத்திலே சொத்துகள் வளங்களை களவெடுத்த பலருடைய பட்டியலை வெளியிட்டதிலே பெருமளவான பங்கு எனக்கு இருக்கின்றது. 2020ஆம் ஆண்டு பாராளுமன்றத்துக்கு சென்ற காலப்பகுதியிலே இருந்து மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கிற மண் வளங்களை சூறையாடுவதை பற்றி, மட்டக்களப்பு மாவட்டத்தில் 1 லட்சம் வேலையிலே கொள்ளையடித்ததை பற்றி, மட்டக்களப்பு மாவட்டத்திலே கான்ட்ராக்ட் செய்து கொள்ளையடித்ததை பற்றி தொடர்ச்சியாக வெளிப்படுத்தி வந்தவர்கள் நாங்கள். நாங்களும் இந்த ஊழல் மோசடிகளை தடுக்கிறதுக்கு, நிறுத்துவதற்கு நாங்கள் கூடுதலாக குரல் கொடுக்கிறோம். மிக நான் அண்மையிலே கூட சொல்லியிருந்தேன், சில அடி முட்டாள்கள் இந்த பன்முகப்படுத்தப்பட்ட நிதி என்றது எவ்வாறு கையாளுறது என்று தெரியாத பல முட்டாள்கள் இலங்கை தமிழரசு கட்சி மீதும் எங்களுடைய கட்சியை சேர்ந்தவர்கள் மீதும் நாங்கள் மோசடி செய்ததாக பல குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார்கள். எங்களுடைய மக்கள் அனைவருக்கும் தெரியும், பன்முகப்படுத்தப்பட்ட நிதி என்று சொல்வது நிதி அமைச்சினூடாக, மாவட்ட செயலகத்தினூடாக, பிரதேச செயலாளரூடாக, சமூக மட்ட அமைப்புகளினூடாக தான் அந்த வேலை திட்டங்கள் நடைபெறும். அது ஒரு கட்சியை சேர்ந்தவருக்கோ, இல்லாவிட்டால் ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கோ, இல்லாவிட்டால் ஒரு பிரதேச சபை உறுப்பினருக்கோ அவருடைய கையிலே அந்த நிதியை வழங்குவது அல்ல. இப்ப நாங்கள் இந்த பாடசாலைக்கான ஒன்று இண்டோ ஸ்டேடியத்தை கட்டுவது நான் நினைக்கிறேன் ஒரு கிராம மட்ட அமைப்பு தான் அதனுடைய அந்த பொறுப்பு எடுத்திருக்கும். நாங்கள் செய்யவில்லை. அந்த கிராம மட்ட அமைப்பு பிரதேச செயலாளருடன் ஒப்பந்தம் செய்து தான் அதை செய்வார்கள். இவ்வளோ ஊழல் மோசடிகளை நாங்கள் வெளிப்படுத்தி எங்கள் மீது மக்கள் நம்பிக்கை வைத்தபடியினால்தான் மட்டக்களப்பு மாவட்டத்திலே அதிகூடிய வாக்குகளை எனக்கு இந்த வரலாறிலே மக்கள் தந்தார்கள். ஆனால் இன்றைக்கு ஒரு சில சில்லறைகள் அதை பற்றி பொய்யான பல கருத்துக்களை சொல்லி எங்களுக்கு அவ பேரை உருவாக்க பார்க்கிறார்கள். இருந்தாலும் அரசாங்கத்தினுடைய இந்த கைதுகள் தொடர்ச்சியாக அரசாங்கத்தை சேர்ந்தவர்கள் அங்கு ஒருவரை கைது செய்கிறது, இங்கே ஒருவரை கைது செய்கிறது, நாங்கள் அதை வரவேற்கிறோம். ஆனால் நாங்கள் எதிர்பார்க்கிற விடயம் என்ன? இந்த கைது செய்கிறதின் ஊடாக, திருடர்களை பிடிக்கிறதின் ஊடாக, கொள்ளையடிக்கிறதை நிறுத்துவதின் ஊடாக, நீங்கள் சொல்றது போல வீண் வீண் செலவுகளை நீங்கள் நிறுத்திருக்கிறீங்கன்னு சொன்னால், கடந்த ஒரு வருடமாக நீங்கள் சேகரித்த அந்த நிதி எங்கே?
அந்த நீங்க அந்த சேகரித்த நிதியை வைத்து தாருங்கள், நாங்கள் இந்த கோட்டைக்கல்லாறு இருக்கிற இந்த மைதானத்தை புனரமைப்பு செய்வோம். கடந்த வருடங்களிலே அபிவிருத்தி செய்ய முடியாமல் போனதுக்கான காரணம் கள்ளன் களவெடுத்தான். சரி, இப்பதான் நீங்கள் வந்து கள்ளனை பிடிக்கிறீங்கன்னு சொன்னால் ஒரு வருஷத்துக்குள்ள நீங்க சேகரித்த நிதியை தாங்க, இந்த மைதானத்தை நாங்க புனரமைப்பு செய்வோம். இன்றைக்கு நாங்க இங்க வரைய தந்த பொழுது வெயிலே தான் இருக்கிற மேடையிலே நாங்கள் இன்னும் கொஞ்சம் ஒரு சிறப்பான மேடை அமைத்து எங்களுடைய மக்கள், பார்வையாளராக இருக்கிற மக்களுக்கு இதிலே இன்னும் தேவையான வசதிகளை ஏற்படுத்தி நாங்கள் கோட்டைக்கல்லாறில் இருக்கிற இந்த மைதானத்தை சிறப்பான மைதானத்தை மாற்றுவோம். நீங்கள் திருடர்களை பிடித்து வீண் செலவுகளை நிறுத்தி நீங்கள் இந்த சேமித்த காசு வடக்கு கிழக்கிலே வாழும், மட்டக்களப்பிலே வாழும், கோட்டைக்கல்லாத்திலே வாழும் தமிழ் மக்களுக்கு கிடைக்காவிட்டால் நீங்கள் இந்த அரங்கேற்றும் நாடகத்தை எங்களுடைய மக்கள் இன்றும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், நாளைய தினமும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.